அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அனைத்து அரசு தொடக்க நடுநிலைப் பள்ளிகள் வந்து பார்த்திங்கன்னா Swachh Evam Haryaliya Vidya rating அப்படிங்கிறதுக்கு எஸ்ஹெச்விஆருக்கு வந்து நம்ம நம்முடைய டைஸ் நம்பரையும் மொபைல் நம்பர் ஹெச்எம்மோட மொபைல் நம்பர் பயன்படுத்தி நம்ம எவ்வாறு லாகின் மற்றும் ப்ரொஃபைலை வந்து எப்படி கிரியேட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மற அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு விதத்தில் வந்து நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். ஒன்று வந்து உங்களுக்கு ப்ரௌசர் மூலம் லாகின் பண்ணலாம், அல்லது வந்து உங்களுக்கு ப்ளே ஸ்டோரில் ஆப் மூலமாக நீங்கள் லாகின் பண்ணலாம். ஆப்பில் நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய மொபைல் ஃபோன் வந்து ஆண்ட்ராய்டு வெர்ஷன் வந்து லெவனுக்கு மேலே இருந்தால் மட்டும்தான் நீங்கள் பண்ண முடியும். ஒருவேளை நீங்கள் லோ வெர்ஷன் டென்னுக்குள்ளே வச்சுருந்தீங்க அப்படின்னா அதுக்கான ஆப்பை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணும்பொழுது உங்களுக்கு வந்து அதில் வந்து எரர் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இன்ஸ்டால் பண்ண முடியாத அளவு தான் உங்களுக்கு வந்து காட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா லோ வெர்ஷனால் இப்படி இருக்குது. இப்படி இருக்கவங்க நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இதை வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ப்ரௌசர் ஓப்பன் பண்ணி அதில் வெப்சைட்டோட லிங்க் நான் தரேன். அந்த வெப்சைட் லிங்கை நீங்கள் டச் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே சர்ச் பாரில் எஸ்ஹெச்விஆர் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த இடத்துல எஸ்ஹெச்விஆர் டைப் பண்ணிவிட்டு லாகின் அப்படின்னு வந்து கொடுத்துட்றேன். கொடுத்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு பேஜ் வந்து லோட் ஆகும். வெயிட் பண்ணுங்கள். இது மாதிரி தான் பேஜ் வந்து நமக்கு வந்து லோட் ஆகும். இந்த பேஜ் மூலமாகவும் நீங்கள் வந்து பண்ணலாம். சரிங்களா? அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து இது மாதிரி வந்துருக்கும். இதை வந்து நீங்கள் ஒவ்வொரு இதாக டேப்பாக இது பண்ணிக்கலாம். மேலே பார்த்தீங்கன்னா ஸ்கிப்னு கொடுத்துருப்பாங்க. அதை ஸ்கிப் பண்ணி கூட நீங்கள் பண்ணிவிட்டு லாக் கடைசி பேஜ் வந்துட்டு நீங்கள் லாகின் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு லாகின் ஆயிரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடைசி பேஜ் வந்து லாகின் ஆயிடுச்சு. நீங்கள் ஆல்ரெடி யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டிருந்தீங்க அப்படின்னா டேரெக்டாகவே நீங்கள் கிளிக் பண்ணி லாகின் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் புதுசாக வர்றீங்க அப்படின்னா இந்த ஆப்ஷனுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா வந்து நமக்கு வந்து சைன் அப் அப்படின்ட்டு உங்களுக்கு வந்து ஒரு ஆரஞ்சு கலரில் வந்து நமக்கு பட்டன் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். யூசர் ஐடிங்க அப்படிங்கிறது உங்களுடைய பள்ளியோட டைஸ் நம்பர், பாஸ்வேர்டு அப்படிங்கிறது உங்களுடைய நீங்கள் வந்து கிரியேட் பண்ணக்கூடிய நம்பராக இருக்கும். சரிங்களா? இப்போ வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு விட வந்ததுனால அந்த இடத்துல சைன் அப் அப்படின்ட்டு உங்களுக்கு ஆரஞ்சு கலர் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணால் நமக்கு ஒரு பேஜ் வந்து நமக்கு வந்து லோட் ஆகும். வெயிட் பண்ணுங்கள். இதில் வந்து உங்கள் பள்ளியோட டைஸ் நம்பரை வந்து தவறுதலாமல் டைப் பண்ணிக்கிங்க. இப்போ எங்கள் பள்ளியோட டைஸ் நம்பரை வந்து தவறில்லாமல் நான் அந்த இடத்துல டைப் பண்ணிக்கிறேன். டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கேப்சா கோட் போகிறதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகள் வந்து கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு கேப்சா கோட் வந்து சரியாக உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் ரெஃபரன்ஸ் பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் கேப்சா கோடை சேஞ்ச் பண்ணிவிட்டு அந்த கண்டினியூன்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா you dice code verify அப்படின்னு நமக்கு வந்துடும். வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து மொபைல் நம்பர் கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஹெச்எம்க்கான மொபைல் நம்பர் வந்து நீங்கள் வந்து போடணும். உங்களோட டைஸ் நம்பரில் ஹெச்எம்க்கான மொபைல் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த மொபைல் நம்பரை போட்டுங்க. போட்டுட்டு மறுபடியும் கேப்சா கோட் போட்டு நம்ம வெரிஃபிகேஷன் பண்ணணும். இப்போ என்னுடைய மொபைல் நம்பரை வந்து நான் டைப் பண்ணிக்கிறேன். டைப் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கேப்சா கோடு வந்து சரியான முறையில் போட்டுட்டு கண்டினியூ அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ஓடிபி வந்து வந்துடும் உங்களுடைய ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பருக்கு. இப்போ என்னுடைய இது பார்த்தீங்க அப்படின்னா நான் க்ரீன் கலரில் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஓடிபி வந்துருச்சு. இப்போ அந்த ஓடிபியை வந்து நம்ம வந்து கிளிக் பண்ணி நம்ம வந்து போட்டுக்கொள்ளலாம். இப்போ வந்து அந்த ஓடிபி நான் வந்து கிளிக் பண்ணி நான் போட்டுக்கிறேன். போட்டுட்டு கண்டினியூ அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய பள்ளியுடைய நேம் மற்றும் அவருடைய ப்ரொஃபைல், மொபைல் நம்பர் மற்றும் பள்ளியினுடைய அனைத்து தகவலுமே அதில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சில தகவல் வந்து நம்ம உள்ளீடு வந்து நம்ம செய்கிற மாதிரி ஆப்ஷன் வந்து நம்ம வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இது வந்து நீங்கள் ஃபுல்லாகவே நீங்கள் வந்து பார்த்துக்குங்க எல்லாமே கம்ப்ளீட்டாகவே என்னென்ன தகவல் இருக்குது அப்படின்ட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கீழே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இது வந்து இந்த வந்து யார் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஹெட் மாஸ்டர் அப்படி இருந்தீங்கன்னா ஹெட் மாஸ்டர் கொடு கிளிக் பண்ணுங்கள். ஒருவேளை உங்கள் பள்ளியில் ஹெட் மாஸ்டர் இல்லை, பணியிடம் காலியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஹெட் ஆஃப் the டீச்சர்னு கொடுக்கலாம், இல்லை டீச்சர்னு கொடுக்கலாம், இல்லைன்னா வேறு நபர் அப்படின்னா அதர்ஸ்ங்கிற ஆப்ஷனை கொடுக்கலாம். இது மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. நான் வந்து ஹெச்எம்மாக இருக்கனால அதனால் ஹெட் ஆஃப் the teacher அப்படிங்கிறத வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். அந்த ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி அதை நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து நம்ம உங்கள் பள்ளி வந்து கிராம பகுதியில் இருக்கா இல்லது நகரப்பகுதியில் இருக்கான்னு கேட்டிருப்பாங்க. இப்போ உங்கள் பள்ளி வந்து கிராம பகுதியில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து எஸ்ன்னு கொடுக்கணும். இல்லை வந்து நகரத்தில் இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் நோங்கிற ஆப்ஷனை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்கள் பள்ளி வந்து எந் எந்த டைமில் வந்து ஒர்க் ஆகுது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இது தமிழில் நீங்கள் சேஞ்ச் பண்ணுறனாலும் நீங்கள் ப படித்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு வந்து நீங்கள் வந்து மேலே ப்ரௌசரில் மூணு டாட் கிளிக் பண்ணி டிரான்ஸ்லேட்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தமிழில் கூட உங்களுக்கு காட்டும். சரிங்களா? அந்த மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் தமிழில் வேணாலும் பார்க்கறனாலும் பார்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து குழந்தைகள் ப ஒற்றை பள்ளி நேரம் தான் நம்மளது எல்லாமே. அதனால் ஒற்றை பள்ளி அப்படிங்கிறத வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிங்க. அதை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு எல்லா தகவலுமே வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் மீண்டும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து கீழே குறிப்பு கொடுத்துருப்பாங்க. ஒரு செக் பாக்ஸ் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த செக் பாக்ஸை நம்ம வந்து கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா மறுபடியும் வந்து நம்ம எந்த ஒரு தகவலுமே வந்து மாற்ற முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் அதை படித்து பார்த்துட்டு நீங்கள் செக் பாக்ஸை வந்து கிளிக் பண்ணிவிட்டு சரிபார்க்கப்பட்டதுன்னு சொல்லிவிட்டு நான் ஒப்புக்கொள்கிறேன் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கிளிக் பண்ணி விட்ருங்க. நான் அந்த இடத்துல கிளிக் பண்ணி நான் கிளிக் பண்ணிடுறேன். சரிங்களா? இப்போ கிளிக் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து இப்போ பாஸ்வேர்டு வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கான வழிமுறைகள் வந்து நமக்கு வந்து திரையில் வந்து தோன்றும். ஒரு தடவை எல்லாமே சரியாக இருக்கிறதான பார்த்துட்டு நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அதில் வந்து நான் வந்து கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோன்னே நமக்கு வந்து கிரியேட் த பாஸ்வேர்டுன்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு வசதிக்கேற்ப வந்து நீங்கள் கிரியேட் பண்ணிக்கலாம் பாஸ்வேர்டை. அது வந்து மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா எட்டு இலக்கங்கள் இருக்கலாம். ஃபஸ்ட் லெட்டர் கேபிட்டல் லெட்டர் ஆகும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஸ்மால் லெட்டர் டைப் பண்ணிவிட்டு அடுத்தது ஸ்பெஷல் கேரக்டர் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கணும். ஸ்பெஷல் கேரக்டர் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கிங்க. ஸ்பெஷல் கேரக்டர் ஆட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா நம்பர்ஸ் அதை வந்து வந்து ஆட் பண்ணிட்டுக்கலாம். திருப்பியும் அதை வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணணும் பண்ணணும். அதனால் கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு மீண்டும் அது சரியான முறையில் நீங்கள் பார்த்து டைப் பண்ணிக்கங்க. வியூ பார்க்குறதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் ஓடிபி நமக்கு சக்ஸஸ்ஃபுல் நமக்கு வந்து லாகின் ஆயிரும். லாகின் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து இப்படி ஓப்பன் ஆயிரும். இதில் உங்கள் பள்ளியுடைய மாணவர்கள் எண்ணிக்கையை வந்து நம்ம வந்து பதிவிட சொல்லியிருக்காங்க. அதனால் மாணவர்கள் எண்ணிக்கையை வந்து இதில் நீங்கள் போட்டுக்கலாம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய அதாவது டிசபிலிட்டி சைல்டு ஏதாச்சும் இருந்தாங்கன்னா அது மாதிரி போட்டுக்கலாம். அதே மாதிரி டீச்சர் ஸ்டாஃப் எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் அதில் ஆண் பெண் விவரங்களை பதிவிட சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி தகவல் எல்லாமே இதில் வந்து இடம்பெற்றிருக்கிறது. இந்த தகவல் எல்லாமே நீங்கள் வந்து படித்து பார்த்து இந்த தகவலுக்கான சரியானதை வந்து நீங்கள் இந்த இடத்துல இப்போ நம்ம பதிவு செய்து கொள்ளலாம். அதுக்கான வழிமுறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரொஃபைலை வந்து நீங்கள் வண்டி சேஞ்ச் பண்ணுறனாலும் நீங்கள் ஒரு டைம் ப பண்ணிட்டு கூட நம்ம நீங்கள் மறுபடியும் சேவ் கொடுத்ததுக்கப்புறம் கூட நம்ம ஏதாவது மாற்றங்கள் இருந்தால் நம்ம சேஞ்ச் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த வழிமுறை மேற்கொண்டு உங்களுடைய ப்ரொஃபைலை வந்து நீங்கள் மேற்கொள்ளலாம். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா இதற்கான எப்படி வந்து ப மீதி இருக்க தகவலெல்லாம் பதிவு செய்யலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம முழுமையாக வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.